எல்லாருக்கும் வணக்கம். இவங்கெல்லாம் பேசுறதை பார்த்தா பயந்துட்டேன் நான். அப்படியே மாதிரி அவ்வளோ பேஷனட்டாக அவ்வளோ பேஷனட்டாக அவ்வளோ கஷ்டப்பட்டு work பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக நானும் கஷ்டப்பட்டு தான் work பண்ணேன். ஆம், எனக்கு என்ன ப்ராப்ளம்னா, இந்த படம் மியூசிக் பண்ணும்போது நான் ஹாலிவுட்டில் ஒரு படம் பண்ணியிருந்தேன், ஒரு வெரி டார்க் மூவி. அப்புறம் அந்த படத்தை விட்டுட்டேன். ஸோ அது பண்ணும்போது இவங்க வந்து பாட்டு அனுப்பணும் நான் சொல்லிட்டு வாலி சார் கிட்ட ஆம், ஒரு எட்டு பாடல், ஒ- இ- ஒவ்வொரு பாட்டுலேயும் ஒரு எட்டு பாட்டு இருக்கும். ஏன்னா அது நாடகம்னால. ஸோ ஒரு இருபது பாட்டு இருக்கும் நீங்கள் இந்த படத்தில் இல்லையா? சில சின்ன பாட்டில் இருக்கும், சில சில பெரிய பாட்டு அது மாதிரி. அண்ட் அந்த ஃப்ரேம்லேருந்து இதுக்கு டியூன் பண்ணி நைன்டீன் தேர்ட்டிஸில் போய் அஹ், எந்த பாட்டு பண்ணால் ஜனங்க உட்காந்து கேட்பாங்க, எந்த அப்புறம் எந்த ராகம் யூஸ் பண்ணலாம், ஃபோக் யூஸ் பண்ணலாமா, ஒரு ராகம் மாதிரி இன்னொன்று இருக்கக்கூடாது, இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ப்ளஸ் அவ்வளோ பெரிய ஸ்டாண்டர்ட் அவங்க செட் பண்ணிட்டு போயிருக்காங்க கிட்டப்பா அவர்கள், அப்புறம் அந்த டைமிங்கில் இருந்தவங்க. அதனால் அட்லீஸ்ட் கொஞ்ச நாச்சும் ஓட்டுற மாதிரி இருக்கணும். பட் I think அந்த I think it's a great team effort and the very inspiring artist and technicians, and I'm really proud to have worked on this project. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் மேலே இருக்க பலியை முதல்ல தீர்த்துருவோம். எல்லாரும் டெரரிஸ்ட்டு அப்படின்னு என்னைய சொல்லிட்டாங்க. பயமாக இருக்குது, என்னன்னு தெரில. I think எனக்கு சினிமா தவிர வேறு எதுவுமே தெரியாது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நான் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக, ஒரு எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக இந்த சினிமாக்குள்ளே நுழைஞ்சேன். இன்றைக்கி என்னுடைய வாழ்க்கை, கனவு, ட்ரீம் எல்லாமே சினிமா தான். இதுக்குள்ளே வந்து நல்ல பணம் பண்ணுறது, நல்ல ஃப்ளாட் வாங்கி போகிறதுன்னு எனக்கு நிஜமாவே தெரில. இந்திய உலகத்தில் இல்லை, உலக சினிமா வரலாறுல சினிமாவை தன்னுடைய வாழ்க்கையாக நினச்ச பல மேதைகள் வாழ்ந்த மண் இது. ஆக்சுவலாக சத்யஜித் ரேலேருந்து எடுத்துக்கிட்டால் சரி, காந்தி படம் எடுத்த எல்லாருமே தங்களுடைய தொழிலை, வாழ்க்கையை, குடும்பத்தை, மனைவியை எல்லாத்தையும் விட்டுட்டு சினிமா மட்டுமே தன்னுடைய சுவாசமாக வாழ்ந்த மாபெரும் மேதைகள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஏதாவது ஒரு ஓரமாக அதனுடைய ஒரு புள்ளியை தொற்ற முடியுமாங்கிற ஏதோ சினிமாக்குள்ள ஒரு வேலை தேடி வந்துட்டோம். இங்கே இது வந்து ஒரு ஆர்ட் ஃபார்ம், இது வந்து வியாபாரம் இல்லை, இது வந்து காரில் போகிற விஷயம் இல்லை, பெரிய பெரிய பணம் சம்பாதிக்கிறது இல்லை, செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், கலையை சுவாசமாக ஸ்மெல் பண்ணுறது. நாசர் சார் சொன்னப்போ ஐ என்ஜாய்டுன்ற அந்த மொமெண்ட், அந்த மொமெண்ட்டு தான் சினிமா நான் நினைக்கிறேன். நிஜமாவே ஒரு நல்ல சாங் கேட்குறப்ப, நல்ல படம் பார்க்குறப்ப மனசு அப்படியே ஏதோ ஒரு ஆறாக உருகிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான். இந்த மாபெரும் கலைஞர்கள் இடத்துல தெரியாமல் காலை வச்சுட்டோம். அந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணணும் அப்படின்னு நான் வேலை பார்த்த ஒவ்வொருத்தரும் பெரிய மாஸ்டர்ஸ், நான் சங்கர் சார்ட்ட வேலை பார்த்ததுலும் சரி, எல்லாருமே ரஹ்மான் சார் அப்படியே ஒவ்வொரு இன்ச் பை இன்ச் செதுக்குவாங்க. ஒரு சின்ன கோபுரத்தை பார்த்தா அதில் இருக்க ஒவ்வொரு சிலைகளும் அவ்வளோ பெர்ஃபெக்டாக செதுக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒரு கலையே தன்னுடைய வாழ்க்கையாக வளர்ந்த ஒரு ரெண்டாயிரம் வருஷ தலைமுறையில் நம்ம வந்து அடுத்த தலைமுறையாக வந்திருக்கிறோம். ஒரு நல்ல சினிமாவில் ஒரு ஃப்ரேம் கூட மிஸ் ஆகாமல் அழகாக செதுக்கணுங்கிறது தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற வேட்கை, தாகம். நான் ஒன்றும் பெரிய மாஸ்டர் இல்லை, கண்டிப்பாக நான் ரொம்ப சாதாரண ஆள் தான். ஆனாலும் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் விரும்புகிறேன். என்னுடைய வெயில் வந்து கரெக்டான ஷூட்டிங் டேஸில் முடித்தேன். ஆனால் அங்காடி தெரு உங்களுக்கு தெரியும், ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் நான் உள்ளே பூந்து ஷூட் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ பெரிய வலியும் வேதனையுமான விஷயம். புது கேமராமேன், புது டெக்னீஷியன்ஸ், புது ஆர்டிஸ்ட் அப்படின்னு பெரும் வலியை நாங்கள் கடந்த படம் அரவான் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் பச்சை குத்தி விக்கு வச்சு ஹார்ட் சன்னில் காலில் செருப்பு இல்லாமல் கொண்டு போய் அவங்கள ஸ்பாட்டில் நிப்பாட்டுறதுக்கு பதினோரு மணி ஆயிரும். இப்படி ஒரு பெரிய கேன்வாஸில் நல்ல சினிமாவை எடுக்கணுங்கிற வேட்கையில் தான் வந்து இந்த டெரரிஸ்ட்டுங்கிற பட்டம் எனக்கு தெரியாமல் வந்துருச்சு. ஆனால் இந்த படத்தில் எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது டோட்டலி நியூ, நான் இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணாதது. என்னுடைய கணிப்பு வந்து சினிமா சம்மந்தமாக, நடிகர்கள் சம்மந்தமாக, ஒவ்வொரு சம்மந்தமாகவும் வேறு வேறு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த மொத்த கணிப்பையும் இந்த சினிமா மொத்தமாக மாற்றி விட்டுருச்சு. ஒவ்வொரு டெக்னீஷியனும் அதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. இந்த சினிமா ஏதோ ஒரு மு நுனியில் தான் இந்த சினிமா ஆரம்பிச்சிச்சு. நான் அங்காடி தெருவினுடைய க்ரௌட் டப்பிங்காக திருநெல்வேலி போயிருந்தேன். அப்போ ஒரு நாள் ராத்திரி நானும் ஜெயமோகன் அவர்களும் நீண்ட நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம். ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தப்போ வழக்கம் போல் லிட்ரேச்சர் சம்மந்தமாக நிறைய நேரம் பேசுவோம். லிட்ரேச்சர் சம்மந்தமாக பேசிகிட்டே இருக்கப்போ அவர் சொன்னார், அவ்வை சண்முகம் எழுதிய எனது நாடக வாழ்க்கைன்னு ஒரு பயோகிராஃபிக்கல் புஸ்தகம் சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருந்தார். நிறைய நாடக கலைஞர்களுடைய வாழ்க்கை சம்மந்தமான சுவாரஸ்யமான தகவல்களை சொல்லிட்டு இருந்தார். எம் ஆர் ராதா அவர்கள், சிவாஜி கணேசன் அவர்கள், கிட்டப்பா அவர்கள், கே பி சுந்தராம்பா அவர்கள். ஒரு நாடகத்திற்கு கே பி சுந்தரம்மாள் அவர்களுடைய நாடகத்திற்கு வந்து ஒரு ட்ரெயினே விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னார். தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் வந்து திருவள்ளுவர் அளவுக்கு புகழப்பட வேண்டிய ஒரு மாபெரும் மேதை அப்படின்னு சொன்னார். அது ஒரு கோல்டன் பீரியட் பாலன் மதுரையில் இருந்தது அப்படின்னு அந்த உலகம் சம்மந்தமாக அப்படியே கலர் கலர் கனவுகளை விரிச்சார். அன்றைக்கி ராத்திரி வந்து வேறு வேறு பேச்சாக கடந்து போயிடுச்சு. எனக்கு வந்து அந்த அது அப்படியே ஸ்டிக் ஆயிடுச்சு. ஏன்னா மேற்கத்திய நாடுகளில் வந்து இன்றைக்கும் நாடகங்கிறது ஒரு கோல்டன் பீரியட். ரஹ்மான் சாரே வந்து ஒரு நாடகத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கும் வந்து மேற்கத்திய நாடுகள் வந்து ஸ்டேஜ் ஷோ கண்டினியூஸாக ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க ஒரு மொமெண்ட் இருக்குது. ஏன் தமிழ்நாட்டில் அந்த மொமெண்ட்டே இல்லை, இந்தியாவில் கூட அந்த மொமெண்ட் இல்லை. ஸோ ஒரு கோல்டன் பீரியடை நம்ம சந்திச்சிருக்கிறோமா அப்படின்னு நான் கேட்டேன். நிஜமாக ஒரு பெரிய கோல்டன் பீரியடை சந்திச்சிருக்கிறோம். மதுரை மையமாக வச்சு பெரிய நிறைய நாடக குழுக்களில் எங்குச்சு அப்படின்னு அந்த புஸ்தகத்தை வாங்கி வாசித்தேன். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்த கடைசி பிரதி. அதை படிக்கிறப்ப எனக்கு கலர் கலர் கனவுகளாக விரிஞ்சிச்சு. ராஜபாட்டாகவும் கள்ளப்பாட்டாகவும் ஸ்திரீப்பாட்டாகவும் சைடு பாட்டாகவும் தன் மொத்த வாழ்க்கையும் அடமானம் வச்சு ஒரு குருகுலமாக வாழ்ந்த ஒரு மனிதர்கள். நடிப்பு பாட்டை தவிர அவங்களுக்கு கண்ணே கண்ணே தெரியாது, இருண்ட வாழ்க்கை வாழ்ந்தவங்க. உலகத்தில் என்ன நடக்குது எதுவுமே தெரியாமல் தினம் தினம் பாட்டு தான். டெய்லி காலைல ஆறு மணி வரைக்கும் நாடகத்தில் நடிச்சுட்டு போய் தொம்முன்னு ஒரு மனுஷன் அப்படி நடித்து முடித்து கத்தி கூப்பாடு போட்டு விழுந்தான்னா யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி ஒரு மைக் இருக்குது, எது இருக்குது, அவங்க சத்தமாக கிட்டப்பா பாடுகிற அந்த பாட்டும் சரி, அப்படியே எட்டு கட்டையில் அப்படி பாடினார்னா அந்த ஊர் மொத்தமும் அந்த நாடகம் கேட்குமா. அந்த இந்த ஊரில் நாடகம் போடுறதுன்னா வெடி போடுவாங்களாம். வெடி போட்டால் ஓகே அந்த ஊரில் நாடகம் போடுறதுன்னு தெரியுமா. அந்த மாதிரி ஒரு பெரிய நாடகம் சம்மந்தமான வாழ்க்கை இருக்குது. எனக்கு அதை நான் படிக்க படிக்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இங்கிலீஷில் வந்து ஷேக்ஸ்பியர் அண்ட் லவ், ஷேக்ஸ்பியருடைய ட்ராமாக்கள் நிறைய வந்து சினிமாக்களாக இருக்குது. தமிழில் அப்படி ஒரு பெரிய நாடகம் சம்மந்தமான படங்கள் வரல. ராஜபாட் ரங்கத்துறை மட்டும் வந்திருக்கிறது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அண்ணன் தம்பி வாழ்க்கையை பற்றிய படம். நடிகர்கள் பற்றிய ஒரு படம், ஆக்டர்ஸ் பற்றிய ஒரு படம் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய கனவு. ஏன்னா ஒரு பெர்ஃபார்மன்ஸாக ஸ்டேஜ் அப்படி நடித்தா அப்படியே தீப்பொறி பறக்கணும்னு நான் விரும்புவேன். ஒரு நல்ல நடிப்பை யார் நடிச்சிருந்தாலும் அப்படியே இமை கொட்டாமல் பார்க்கிற உலகம் இருக்கிறது, நானும் இருக்கிறேன். அப்படி ஒரு நடிப்பு சம்மந்தமான ஒரு கதையை எழுதணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ நான் எழுதின கதை தான் Kaaviya Thalaivan. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒவ்வொரு ஃப்ரேம், ஒவ்வொரு டைலாக், ஒவ்வொரு சீன் எழுதுகிறப்பையும் அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அது வந்து நான் வந்து அங்காடி தெருக்கு அப்புறமே பண்ணியிருக்க வேண்டிய படம். நிறைய பட்ஜெட் ஆகும் இந்த படத்துக்கு ஒன்று. அப்புறம் நல்ல மேஜிக்கலான ஒரு மியூசிஷியன் வேணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இப்போதைக்கு இதை தொட வேணாம்னு சொல்லிட்டு அரவானுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து விதவிதமான படம் பண்ணலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தப்ப காவியத்தில் திரும்பி திரும்பி தொந் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தான் ராத்திரிலலாம். ராஜபாட்டு வசனம் பேசுறது, சோரத்தனமாய் காவலை மீறி அப்படின்னு அந்த பாட்டு இப்படின்னு என் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க தான் படம் பண்ணுறோம், அரிதாக படம் பண்ணுறோம், ஒரு மேஜிக்கலான ஒரு மொமெண்ட்டை ஸ்க்ரீனில் ப்ரெசென்ட் பண்ணணும், ஆடியன்ஸுக்கு புதுசாக வர்ற ஸ்டேஜுக்கு வந்து புது விஷுவல்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வேட்கையில் வந்து சரி இந்த படத்தை எடுத்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்போ என்னோடய நண்பர் சுந்தரராஜன் இந்த படத்துக்கு அசோசியேட் ப்ரொடியூசர், அவர்கிட்ட சொன்னேன், ஒரு ஒரு கிட்டப்பாவோட ஒரு ஸ்டில் இருக்குது, காந்தி குல்லா போட்டு. அந்த ஸ்டில்லையும் சித்தார்த் சாரையும் பார்க்குறப்ப ரொம்ப ரிசம்லன்ஸாக இருக்கும். அவர் ரங்கதே பசந்தின்னு ஒரு படத்தில் வந்து அப்படியே பகத்சிங் அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டி இருந்தார். அவர் அவரை சந்திச்சு இந்த கதையை சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. யூஸ்வலாக அவர் கதை கேட்க மாட்டார், இங்கிலீஷில் ஸ்கிரிப்ட் கேட்பார், தமிழில் எந்த டைரக்டரையும் சந்திக்கிறது இல்லை இப்படின்னு பல்வேறு புரளிகள்லாம் அப்படி இருந்துச்சு. சரி சந்திச்சு தான் பார்ப்போமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு அவரை சந்திக்கிறதுன்னு கேட்டேன். அடுத்த நாளே வர சொல்லுங்கள் பாலனை, பாலன் ஆஃபீஸ்க்கு நான் வந்துடவா அப்படின்னு கேட்டார். என்னடா இவ்வளோ எளிமையாக இருக்காரு அப்படின்னு. இல்லை நான் அவர் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு. இல்லை பலமுறை வந்து என்னோடய ஆஃபீஸ்க்கு வரதுக்கு முயற்சி பண்ணார். இல்லை நான் உங்கள் வீட்டுக்கே வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போய் உட்காந்து கேஷுவலாக கதை சொன்னேன். நடந்தால் நடக்கணும், நடக்காட்டி போட்டோம் அப்படின்ட்டு கதை கேட்டார். பியூட்டிஃபுல் பால், ப்ரில்லியன்ட் அப்படின்னு அவர் அவரோட முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு.
ரெண்டு பேரும் தொடர்ந்து இது சம்மந்தமாக இந்த படம் நடக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட இந்த படம் நடக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய ரெகுலராக வாங்குகிற சம்பளத்துலேருந்து ஒரு பாதி சம்பளம் வாங்கிட்டு கூட நான் இந்த படத்தில் நடிக்கிறேன் பாலன், அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், சார் ரஹ்மான் சார் ஒரு வேளை இந்த படத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன், முடியுமா அப்படின்னு கேட்டார். கேட்டேன். நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் பாலன், ரஹ்மான் சார் இருந்தால் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணுறேன்னாரு. I think Siddharth சாருக்கு ரொம்ப நன்றி. நான் நேசித்த மாபெரும் கலைஞன், இந்தியாவுடைய ப்ரைடு அப்படின்னு சொல்லலாம் ரஹ்மான் சார். கண்டிப்பாக, ஏன்னா ரஹ்மான் சாருக்கும் எனக்கும் பெரிய ஒரு லைஃப் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நான் சங்கர் சார்ட்ட அசிஸ்டண்ட்டாக இருக்கிறப்ப சங்கர் சார் வந்து ரஹ்மான் சாரை மீட் பண்ணுறதுக்காக உள்ளே போனார். வெளியே அம்பாசிடர் காரில் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த பஞ்சதன் ஸ்டுடியோ எனக்கு அப்போ இருந்து தெரியும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு வரைக்கும் ஒரு ஏழு வருஷம் வந்து ராத்திரி பெரிய மா மேதைகள்லாம் அங்கே வெயிட் பண்ணுவாங்க. பாலச்சந்திரன் சார், பாரதி ராஜா சார், ஏகப்பட்டவர், ராம்கோர்மா இப்படி வெயிட் பண்ணுவாங்க. நான் அப்படியே ஓரமாக உட்காந்துட்டு இருப்பேன். வெளியே ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கு ஒரு விஷ் பண்ணுவேன், சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போயிடுவார். அப்புறம் அவங்க அம்மா பிரியாணி பரிமாற நான் அந்த வீட்டில் நான் சாப்பிட்ருக்கேன். அந்த வீடை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஏதோ ஒரு ரீரெக்கார்டிங் நடந்துட்டு உள்ளே போய் ஒரு சின்ன பையனாக நின்றுட்டு இருந்திருக்கேன். ரஹ்மான் சாருடைய இன்ச் பை இன்ச் வளர்ச்சி எனக்கு தெரியும். அதை கைதட்டி ரசித்த ரசிகனாக இருந்திருக்கிறேன். அவர் ஸ்லம்டாக் மில்லியனர் அந்த ஸ்டேஜில் வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்குறப்ப அந்த அவர் பேர் அனௌன்ஸ் பண்ணாங்க. நான் டிவி ஆஃப் பண்ணிட்டேன், எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படின்னு நான் பயந்துட்டேன். ஒருவேளை அவர் கிடைக்காம போயிடுச்சுன்னா நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆன் பண்ணேன். அடுத்த ஆஸ்கார் அவார்டு அவர் கையில் கொடுக்குறாங்க. அவ்வளோ அவருடைய அவருடைய இசையினுடைய மாபெரும் ரசிகன். அவர் இந்தியாவுக்கு கிடைச்சது, தமிழ் இசைக்கு அவர் கிடைச்சது வந்து நம்ம செஞ்ச பெரிய பாக்கியம்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு இன்டர்நேஷ்னலாக ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவலுக்கு போகிறப்ப, ஒரு இந்தியன் பனோரமாவுக்கு போகிறப்ப, நான் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறேன், எங்கள் இதில் மணிரத்னம் சார் இருக்கார், ரஹ்மான் சார் இருக்கார் அப்படின்னு பெருமையை சொல்கிறதுக்கு தான் இவங்க ப்ரைடு. நான் ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் கேன்ஸ்க்கு போகிறப்ப எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கேன், இந்தியாவிலேருந்து, ரஹ்மான் சார் அவ்வளோ பெருமையாக அவங்க கொண்டாடுற ஒரு மனுஷனோட நம்ம ஒரு படம் பண்ணுறங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அவ்வளோ நடுக்கமாக இருந்துச்சு. அவர் இந்த சமீபத்திய நாட்களில் வந்து சங்கர் சார், மணிரத்னம் சாரை தவிர அவர் யாருக்குமே படம் பண்ண ஒத்துக்கல. அவ்வளோ பிஸி. தன் வாழ்க்கை இசைக்காகவும் சிறிது நேரம் குடும்பத்திற்காகவும் ஒதுக்குற ஒரு மாபெரும் மனிதன் அவர். நான் அதை வந்து கண் கூட நேராக பார்த்துருக்கேன். இந்தியாவில் இருக்க நேரமே கம்மி, அதில் வந்து வீட்டில் இருக்க நேரமே கம்மி, எல்லா நேரமும் ஸ்டுடியோவில் இப்படி ஒரு மனிதன் இயங்க முடியுமான்னு எனக்கே தெரியல. அது வந்து பணம் எல்லாத்தையும் தாண்டி இசையை தன்னுடைய ஆன்மாவாக, தன்னுடைய கடவுள் பக்தியாக ஒரு மனுஷன் மதித்தா மட்டும்தான் இது நடக்கும். இது வந்து ரொம்ப அதிகமான வார்த்தையில் உண்மையை நான் கண்ணு முன்னாடி நின்று பார்த்துருக்கேன். அப்புறம் எல்லா பெரிய மனிதர்களிடம் நாம் காண்கிற மாபெரும் பண்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டு மீட் பண்ணோன்னா சொல்லுங்கள் என்ன அப்படின்லாம் சொல்லிடாமல் எதிர்த்த வர்றவங்க வந்து நம்மளை பார்த்து பதட்டப்படுவாங்க. முதல்ல அவங்க பதட்டத்தை போக்கணும், அதுக்கு பிறகு அவங்கள பேச அனுமதிக்கணுங்கிற அந்த மாபெரும் அந்த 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 ஹேபிட், அந்த குணத்தை வந்து ரஹ்மான் சார்கிட்ட பார்த்தேன். எனக்கு அவரை பார்த்தோன்னா உடம்புலாம் பதறிடுச்சு. எப்படி அவர்கிட்ட போய் கதையை சொல்லுவேன், கதை சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லாமல் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நிதானமாக என்னோட வந்து என்னுடைய டென்ஸு குறையிறதுக்கு வரைக்கும் காத்திருந்து கதையை கேட்டுட்டு படம் பண்ண ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் ஒவ்வொரு மீட்டிங்லையுமே சரி ஒரு நண்பன் மாதிரி என் கூட பேசியிருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி வரையெல்லாம் ஒரு நாள் ராத்திரி நான் வந்து கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் அவர் அவரோட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் டைரக்ட் பண்ணுற கதைகள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டார். என் ஒய்ஃப் தூங்கிட்டு இருந்தாங்க, போய் தட்டி ரஹ்மான் சார் என் கூட மூணு மணி நேரம் பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னேன். என்னது அப்படின்னு முழிச்சு கேட்டா. அவ்வளோ ஒவ்வொரு நாளும் அவருடைய சந்திப்பு வந்து அவ்வளோ முக்கியமான விஷயம். என்னோட டைரியில் நோட் பண்ணியிருக்கேன், என்னன்னைக்கெலாம் நான் ரஹ்மான் சாரை வந்து ஃபஸ்ட்டு மீட்டிங் சந்தித்தேன், ரெண்டாவது மீட்டிங் சந்தித்தேன், இந்த மீட்டிங்கில் நான் அவரை பார்த்தேன் அப்படின்னு அவ்வளோ பெரும் ரசிகனாக இந்த படத்தில் ரஹ்மான் சார் இருக்கிறது வந்து அவ்வளோ சந்தோஷம். அவர் வந்து என்னென்னா எவ்வளோ ஹம்பிள் அப்படின்னா வந்து சாங் போட்டுட்டு அந்த சேரில் உட்காந்துருப்பார். நான் கேட்டு முடிக்கிற வரைக்கும் கேட்டு முடிச்சுட்டு என் மூஞ்சியை பார்ப்பார், உங்களுக்கு இந்த சாங் பிடிச்சிருக்கா அப்படின்னு. பிடிக்கலன்னா மாற்றுறதுக்கு தயாராக இருக்கிற ஒரு அந்த முகம் இருக்கும், அந்த பணிவு அவர்கிட்ட இருக்கும். இவ்வளோ பெரிய உயரத்துக்கு பிறகும் தன்னுடைய குணத்தை மாற்றிக்காமல் தன்னுடைய ஹேபி I think great இப்படி எல்லாத்தையும் கடந்த ஒரு மனிதனால் மட்டும்தான் அப்படி இருக்க முடியும். எதையுமே மண்டையில் ஏற்றிக்காத ஒரு மனுஷனாக தான் நான் அவரை பார்க்குறேன். அவருடைய சாங்ஸ்லாம் பிரமாதமாக வந்துட்டுருக்கு, யூனிக்காக வந்துட்டுருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து அவருடைய ஒரு ஹேபிட் தான் காரணம். அது இந்த படத்தில் தான் நான் கண்டுபிடிச்சேன். ஒரு சாங்குன்னு சொன்னோடனே உடனே கம்போஸ் பண்ண அவர் உட்காந்துறது இல்லை. என்ன சாங், என்ன மாதிரி வரப்போகுது, அதுக்கு என்ன ஐடியா வந்து ரொட்டேட் பண்ண முடியும், ஒரு டைரக்டராக ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக அதை வந்து நூறு விதங்களில் அந்த அந்த ஐடியாஸ் ரொட்டேட் பண்ணி விட்றாரு. ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி கூகுளில் தேடுறாரு, யூடியூப்பில் தேடுறாரு, தேடிக்கிட்டே இருக்கார். அந்த மொமெண்ட் அவருக்கு என்னைக்கு கிடைக்குதோ அப்போ தான் அந்த சாங் ரெடி ஆகும். அந்த மொமெண்ட் இந்த செகண்டில் கிடைச்சா இந்த செகண்ட் சாங் வந்துடும். அதுதான் நான் அவர்கிட்ட கண்டது. நம்மளுக்கு ஒரு ஐடியா வந்தோன்னே உடனே அதை வந்து வேப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஆனால் அவர் வந்து அந்த ஐடியாவை வந்து பெருசு பெருசாக ஊதுறார். வாலி சட்டை கேட்பார், இந்த சாங் இப்படியா அப்படியா அப்படின்னு நோண்டி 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 கேட்டுட்ருப்பார். இன்னொரு விஷயம் வந்து ட்ராமா சாங்னோடனே ஒரு போட்டு அறுத்து தள்ளிடுவாங்க பாலன், கவனமாக இருக்கணும் நம்ம. அப்படியும் வராமல் இப்படியும் வராமல் ஒரு பேலன்ஸான ஒரு இடத்துல அந்த சாங்கை கொண்டு போய் லான்ச் பண்ணணும் அப்படிங்கிற கிளாரிட்டி வந்து ரஹ்மான் சாருக்கு இந்த படம் ஒத்துக்கிட்டப்ப என்ற நிறைய முறை அவர் சொல்லியிருக்காரு. நான் அந்த கிளாரிட்டி அடையிறதுக்கு, அந்த இன்பிட்வீனான ஒரு பேலன்ஸை அடையிறதுக்கு, ரீச் பண்ணுறதுக்காக மட்டும்தான் நான் வந்து வெயிட் பண்ணுற பாலன் அப்படின்னு சொல்லி மிக அற்புதமான சாங் வந்து படத்துக்காக போட்டு கொடுத்தாரு. கதையோடு ஒட்டிய பாடல்கள் மிக கமர்ஷியலாகவும் இருக்கிறோம், அதே சமயம் நியூ ஜானராகவும் இந்த சாங்ஸ் வந்திருக்கு. பர்சனலாக ரஹ்மான் சாருக்கு என்னுடைய நன்றிகள். நான் வந்து அவ்வளோ லவ் பண்ணுற ஒரு கலைஞன். அவரோட இந்த படத்தில் இந்த சேரில் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கிற, தொடர்ந்து அவரை வந்து ஸ்டுடியோவில் சந்திக்கிற ஒரு மாபெரும் வாய்ப்பை எனக்கு வழங்கிய சித்தார்த் சாருக்கும் என்னுடைய தயாரிப்பாளர் சசிகாந்த் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. அப்புறம் சித்தார்த் சாரை பற்றி சொல்லணும். சித்தார்த் சார் வந்து ஒரு டைரக்டர். ஆக்சுவலாக ஸ்கிரிப்ட் பற்றி தெரியும், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ஒரு ஆக்டராக மாறி இருக்கிறார்.
எல்லா டாபிக் சம்மந்தமாக பேசுவார், எல்லார்ட்டையும் பேச முடியும். இப்போ மார்ட்டின் ஸ்கார்சி பக்கத்தில் உட்காந்தாருன்னா அவர்கிட்டையும் பேசுவார். ரஹ்மான் சாருக்கு வந்தால் ரஹ்மான் சார் மூணு மணி நேரம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பார். அவ்வளோ வெல் டேலண்டட் பர்சன். எது சம்மந்தமாகவும் அவருக்கு வந்து கருத்து இருக்குது, எல்லா சம்மந்தமாகவும் கருத்து சொல்ல முடியும், டைலாக் சொல்ல முடியும், ஷார்ட் சொல்ல முடியும், எல்லாமே சொல்ல முடியும். அவர் ட்விட்டரை நீங்கள் யாராவது ஃபாலோ பண்ணிங்கன்னா வேர்ல்டில் இருக்க எல்லா விஷயம் சம்மந்தமாகவும் கருத்து சொல்லிட்டு இருப்பார். அவர் ஒரு மல்டி டேலண்டட் பர்சன். சீக்கிரம் ஒரு வேளை அவர் டைரக்ட் பண்ணலாம். ஆனால் எனக்கு என்னென்னா, நானும் ஒரு டைரக்டர். நான் என்னால் வந்து ஒரு ஆளை டாமினேட் பண்ணி சண்டை போட்டுலாம் என்னால் ஒரு படம் எடுக்க முடியாது. நான் சில நடிகர்கள்ட்ட சாரி சார் என்னால் முடியாது சார் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்திருக்க சூழ்நிலையில் இருக்கேன். ஏன்னா ஒரு சினிமாங்கிறது வந்து ஒரு ஒரு நல்ல ஃபேமிலியாக வேலை பார்க்க வேண்டிய இடம். இந்த இடத்துல நான் பெரியவனா நீ பெரியவனான்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் ஒரு ப்ராஜெக்ட் வராது. சினிமாங்கிறது டைரக்டரோடைய விஷனில் தான் அந்த சினிமா இருக்குது. அதனால் இவர் என்ன செய்வார், இவர் தலையிடுவாரா, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவாரா, இல்லை இவர் வந்து ஐடியா கொடுப்பாரா அப்படின்னு பல நாள் குழம்பியிருக்கேன். The first meeting Rahman சாரோட அந்த மீட்டிங் நடந்தப்ப, பாலன் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜென்டிலாக அப்படியே கதவை திறந்து வெளியே போயிட்டார். நீ டைரக்டர் சார்ட்ட சொல்லணும், அவ்வளோதான். நான் வந்து வெளியே நிற்கிற ஒரு பர்சன் அஸ் அ ஹீரோ, அவ்வளோதான். இந்த இந்த பண்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை வந்து இன்றைக்கும் அந்த மேடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வசந்தபாலன் Kaaviya Thalaivan அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். இது இந்த படம் முழுக்க ஒரு டைரக்டர் கொடுத்த பெரிய ஃப்ரீடமாக நினைக்கிறேன். சத்தியமாக அப்படி ஒரு ஹேபிட் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த நான் படம் வந்து ஸ்மூத்தாக பண்ணியிருக்க முடியாது. நான் அவரை லவ் பண்ணுறேன். இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து ஒரு ஜென்டிலாக பிஹேவ் பண்ணியிருக்கிறாரு. இப்படி ஒரு பெருந்தன்மை நான் வந்து பார்த்ததே இல்லை. அப்படி அவர் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த படத்தை முடிச்சிருக்க முடியாது. நான் வந்து அவரை பார்த்தோன்னா அவ்வளோ ஹாப்பியான மூமெண்ட் இருக்கும். அவ்வளோ டைரக்டருக்கான மரியாதை கொடுக்குற ஒரு ஒரு ஹீரோ அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு சந்தர்ப்பம், கதையெல்லாம் அவர்கிட்ட சொல்லி முடிச்சிட்டேன். ஷூட்டிங் போக போகிறோம். உடனே ப்ரொடியூசர் சார்கிட்ட சொல்லி பாலனை பார்க்கணும் வர சொல்லுங்க அப்படின்னு. நான் வந்து கதை கேட்டுட்டாரு, மறுபடியும் எதுக்கு வர சொல்கிறாரு இவர்? ஒருவேளை வந்து பிருத்திவிராஜ் ரோல் எதுவும் குறைக்க சொல்வாரா, இல்லை நாசர் சார் ரோல் எதுவும் குறைக்க சொல்வாரா அப்படின்னு ஒரு டைரக்டருக்கான கன்ஃபியூஷனுங்கிறது, ஒரு டைரக்டர் ட்ராவலில் வந்து லைஃப் ட்ராவல் இதெல்லாம் ரொம்ப பெருசு. நான் வந்து அந்த குழப்பத்தோட மதுரைக்காக கிளம்பி போனேன். அப்போது அவர் சொன்னார், பாலன் பிருத்திவிராஜுக்கு எந்த சீன் நீங்கள் மாற்றலைல, நாசர் சார் எந்த சீன் நீங்கள் மாற்றலைல, எனக்காக நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. இந்த படம் என்னவா நீங்கள் நினச்சிங்களோ உங்கள் கனவுல அந்த படத்தை தான் நீங்கள் கொண்டு வரணும், எதுவும் மாற்றலைல அப்படின்னாரு. நான் நிஜமாக அப்படியே ஆல்மோஸ்ட் நான் வந்து கண்ணெலாம் கலங்கிடுச்சு எனக்கு. என்னடா ஒரு ஹீரோ வந்து தனக்கான சீன் இந்த சீனில் வை அந்த சீன் வழி தானே எல்லா ஹீரோவும் கேட்பாங்க, இவர் என்னடா இந்த அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு தோணுச்சு. ஸ்பாட்டில் பார்க்குறப்ப பிருத்திவிராஜுக்கு ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு அவர் நின்று நடித்தது இருக்குல்ல, கண்டிப்பாக வந்து என்னோடய நண்பர் வந்திருந்தார், நீங்கள் கண்டிப்பாக சித்தார்த் சாரை கேஸ்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த கதையை நீங்கள் நினச்ச மாதிரி எடுக்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத நான் ஸ்பாட்டில் ஒவ்வொரு நிமிஷமும் உணர்ந்தேன்.
அதுக்கு வந்து அவர் ஸ்பேஸ் விட்டு அப்படி நின்னது இருக்குல்ல, பிரில்லியன்ட், சூப்பர். என்கிட்ட ஒரு ஸ்டில் இருக்குது. சித்தார்த் சாரும் பிருத்திவிராஜும் ஸ்டேஜில் நின்றுட்டு இருப்பாங்க. சித்தார்த் சார் வந்து பிருத்திவிராஜ் ஃபேஸ்க்கு டச்சப் பண்ணிகிட்டு இருப்பார். இந்த அந்த அந்த ஸ்டில்லு தான் இவங்க ரெண்டு பேருடைய நட்பு. அவ்வளோ ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ். ஆறு மணி வரைக்கும் ஷூட்டிங் முடிச்சுட்டு நைட்டு வந்து கிராவிட்டி படத்துக்கு போனால் ரெண்டு பேரும் ஃபேமிலியோட கிராவிட்டிக்கு வந்திருப்பாங்க. ஸோ அவ்வளோ ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ். பிருத்திவிராஜ் சார் ஆகட்டும், ஸ்பேஸ் விட்டுட்டு சித்தார்த் சாருக்கு எல்லோரும் விலகி நின்று நடிக்கிற அந்த மொமெண்ட், அந்த அனுபவம் தான் அந்த படம். சித்தார்த் சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. இவ்வளோ ஹம்பிளான பியூட்டிஃபுல்லான ஒரு கேரக்டர் என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. நான் மீண்டும் மீண்டும் சித்தார்த் சார் மாதிரி ஒரு நல்ல ஆக்டரோட படம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சித்தார்த் சார் எல்லாருமே சாக்லேட் பாயாக தெரியும். இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட்னா மே பிச்சுட்டர் சூப்பர். அப்புறம் இந்த படத்தில் ஒரு நாற்பது கெட்டப் போட்டிருக்காரு. எந்த கெட்டப் போட்டாலும் ஒரு மனுஷனுக்கு செட் ஆகுறதுனா சித்தார்த்துக்கு மட்டும்தான். பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கெட்டவம்னா அப்படியே வீரபாண்டிய கெட்டவன் நிக் நிப்பர். ஸ்பா பிரில்லியன்ட் பியூட்டிஃபுல் ஆக்டர். நான் வந்து இந்த மேடைக்காகவோ எதற்காகவோ சொல்ல, என்னுடைய என்னுடைய heart of bottom of the ஹார்ட்லேருந்து சொல்கிறேன். சித்தார்த் சாரோட நான் work பண்ணது வந்து is a great experience. அப்புறம் இந்த படத்தில் நான் ஒரு விஷயத்தை, ஒரு அனுபவத்தை நான் கற்றுக்கிட்டேன், அது சொல்லி ஆகணும். நாசர் சாரோட இந்த படம் ஆரம்பிக்கிற முன்னாடி அவர்கிட்ட ஸ்கிரிப்ட் பேசினேன். ஸ்கிரிப்ட் பேசணுன்னு நான் வந்து ஒரு விஷயம் கேட்டேன். ஏன் சார் நீங்கள் வந்து தேவர் மகனில் வேற ஒரு ஆளாகவும், குருதி பொண்ணில் வேற ஒரு ஆளாகவும், அவதாரத்தில் வேற ஒரு ஆளாகவும் தெரியுறீங்க, மிச்ச படத்துலலாம் நார்மலாக இருக்கிறீங்க, என்ன நடக்குது? இந்த பேயி உள்ளே பூந்துருச்சா, என்ன விஷயம், டைரக்டர் தான் காரணமா? எனக்கு வந்து அந்த நாசர் சார் தான் வேணும், எப்படி இந்த மேஜிக்கை நிகழ்த்துறது அப்படின்னு கேட்டேன். உடனே அவர் சொன்னார், எங்களுக்குள்ள ஒரு ஆசை இருக்குது, ஒரு கனவு இருக்கிறது, இந்த கதையை எப்படி கொண்டு வரணும்ன்ட்டு. அந்த கனவை வந்து நீங்கள் விதைச்சி விட்டு வேடிக்கை பார்த்தது தான் கமல் சார் எனக்கு செஞ்சுருக்காரு, நானும் செஞ்சுருக்கேன். இந்த ஸ்கிரிப்ட் எல்லாருக்குள்ளேயும் உழவுகிற ஒரு வேலையை செஞ்சணும். அப்போ தான் வெறும் சினிமாவாக இல்லாமல், வெறும் ஃபிலிமாக இல்லாமல், வெறும் படமாக இல்லாமல் ஆத்மாவும் அதுக்குள்ளே கலக்கிற அந்த விஷயம், வித்தை வந்து நடக்கும் பாலன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா எனக்கு நியூ ஆக்டர்ஸ் கூட வேலை பார்த்து நிறைய அனுபவம் இருக்கிறது. ஸோ அதனால் ஏன்னா ஒவ்வொரு ஷாட்டையும் நான் சொல்லிக் கொடுக்கணும், இப்படி பாரு, அப்படி திரும்ப, எல்லாத்தையும் சொல்லி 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 கொடுத்துட்டே இருக்கணும். இந்த படத்தில் வந்து அப்படி கையில் பேப்பரை கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டேன். ஸ்பாட்டில் வந்து நாசர் சார், சித்தார்த், பிருத்திவிராஜ், தம்பிராமையான, பொன்வண்ணன் எல்லோரும் நிற்பாங்க. சீனை மட்டும் டிஸ்கிரைப் பண்ணிவிட்டு பேப்பரை அவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் சாடி வேடிக்கை பார்க்க நின்றுவேன். மாற்றி மாற்றி அந்த அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு நாடகத்துக்கான ப்ராக்டிஸ் மாதிரி இருக்கும். இவர் டைலாக் அவர் பேசுவார், அவர் டைலாக் இவர் பேசுவார். அது வந்து ஒரு ப்ராக்டிஸ். ஒரு ஒரு நிஜ நாடக கலைஞனுக்கு அந்த அனுபவம் தெரியும், அது தெரியும். இது மா டைலாக்கை மாற்றி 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 பேசிட்டு பலன் ரெடி பலன் சொல்லுவாங்க.
நான் வந்து அந்த மேஜிக்கை பார்க்கறதுக்காக மானிட்டர் முன்னாடி கூலாக காத்திருப்பேன். ரெடி சார் அப்படின்னு சொல்லுவேன். ஒரே டேக்கில் ஓகே. அங்கே ஒரு மேஜிக் நடந்திருக்கும். சித்தார்த் ஒரு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ், நாசர் சார் ஒரு எக்ஸ்ட்ரீம் பெர்ஃபார்மன்ஸ். நான் வந்து சொன்னேன், நாசர் சார் உங்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ரெகுலரான ஆக்டர், இவர் எப்படா அந்த படத்தில் போகிறதுன்னு நான் நினச்சிருக்கேன். ஆனால் I think நெஜ சங்கரதாஸ் சுவாமிகள் மாதிரி என் கண்ணு முன்னாடி நின்றுருக்கீங்க. இந்த படத்தை நான் சீக்கிரம் முடிச்சதுக்கு கிட்டத்தட்ட எயிட்டி டேஸில் இந்த படத்தை நான் முடிச்சிட்டேன். அதுக்கு காரணம் வந்து இவ்வளோ வெல் ட்ரெயின்டட் ஆர்டிஸ்ட், இவங்களால் மட்டும்தான் இது சாத்தியமாச்சு. I think என்னுடைய கேமராமேன் நீரவ் ஷா அவர்கள் பிரில்லியண்ட்டான ஃபோட்டோகிராஃபி வரைஞ்சிருக்கார் ஒவ்வொரு ஃப்ரேமையும். அடுத்து வந்து என்னுடைய தயாரிப்பாளர் சசிகாந்த் அவர்கள், அவர் என்னை பற்றி டெரரிஸ்ட்னு நினச்சாரோ என்னமோ இல்லை, நான் வந்து ரொம்ப ஒரு ஆர்கிடெக்ட் சினிமாக்குள்ளே வந்திருக்கிறாரு, புது முயற்சிகளை செய்கிற ஒருவர். அவர்கிட்ட போய் கதை சொல்வோம் அப்படிங்கிற ஆர்வத்தில் தான் சொன்னேன். சுந்தரராஜனுக்கு இந்த நேரத்தில் நன்றி, இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததற்காக. கதை சொன்னேன், அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது பிறகு அது அது பிறகு அவர் காட்டுற இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, புது சினிமாவை நியூ ஐடியாஸை தமிழ் சினிமாவில் கொண்டு வரணும்னு நினைக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இவ்வளோ பெரிய கேன்வாஸில் ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக முன் வந்தது. ஸோ கண்டிப்பாக அவர் இல்லைன்னா அந்த படம் வந்து இவ்வளோ தூரம் டேக் ஆஃப் ஆகியிருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து ஹம்பிளாக அவர் ஒவ்வொரு நாளும் வந்து ஷூட்டிங்கில் அவர் ஹேண்டில் பண்ண விஷயங்கள், எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காம வந்து அவர் இருக்கிற விஷயம் அப்படின்னு இந்த படம் வந்து இவ்வளோ ஸ்மூத்தாக லேண்ட் ஆகுது. ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருப்பார், ப்ரொடியூசர் மாதிரி இருக்க மாட்டார். ப்ரொடியூசர் எனக்கு வந்து சிம் சிம் ப்ரொடியூசருடைய செல்லம் செல்லு அடித்தா பயப்படுவேன் நான். கையெல்லாம் கிட்டு கிட்டுன்னு ஆடும், என்னத்தை கேள்வியை கேட்டு நம்மளை போட்டு கொல்ல போகிறாங்களோ அப்படின்ட்டு. இவர் ஃபோன் அடித்தா ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் அடிக்கிற மாதிரி தான் நான் நினப்பேன். ஸோ அந்தளவுக்கு ஹம்பிளாக அன்பாக நடந்தது. மற்றபடி இந்த படத்தில் வேலை பார்த்த ஒவ்வொரு டெக்னீஷியனையும் பற்றியும் ஒரு பெரிய கதையை சொல்லலாம். வாலி சார் ஆகட்டும், ரகுராம் மாஸ்டர் ஆகட்டும், தியாகராஜன் மாஸ்டர் ஆகட்டும், சந்தானம் அவர்களாகட்டும், பா விஜய் ஆகட்டும், இதெல்லாம் பேலன்ஸ் நான் வந்து ஆடியோ ரிலீஸில் பேசுகிறேன். ஒரு அழகான அருமையான ஒரு பதிவுக்காக அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஒரு சினிமாவாக ஒய்நாட் ஸ்டுடியோ வழங்குறாங்க, ரேடியன்ஸுடைய மீடியா சினிமாவாக என்னுடைய படமாகத்தான் நான் நினைக்கிறேன். இந்த படத்தை இவ்வளோ அழகாக ஏற்படுத்தி தந்த என்னுடைய டெக்னீஷியன் அனைவருக்கும் என்னுடைய பர்சனல் நன்றி. நன்றி, வணக்கம்.